டாக்டர், மும்மொழி கொள்கை குறித்து நம்ம பல காலமாக, நீண்ட காலமாக பேசிக்கிட்டு இருக்கோம். புதிய கல்விக் கொள்கை அந்த வரைவு கொண்டு வரப்பட்ட போதே அதை பற்றிலாம் பேசியிருக்கிறோம். இப்போ அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலைன்னா நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒன்றிய அமைச்சரே சொல்கிறாரு. அதை எதிர்த்து பல கட்ட போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க மாநில அரசு, இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம். இந்தி திணிப்பு தானே நீங்கள் எதிர்க்கிறீங்க, இது இந்தி திணிப்பு இல்லை, மூன்றாவது மொழியாக ஏதோ ஒரு மொழியை நீங்கள் கற்க முடியும், இந்திய மொழிகளை கற்கலாம். அப்போ மற்ற மாநிலங்கள் பேசக்கூடிய மொழியை வந்து நீங்கள் ஏன் விரோதமாக பார்க்குறீங்க, அதில் ஒரு அறிவு இருக்குல்ல, அதை கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லியான விஷயங்களை தொடர்ச்சியாக பாஜக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இது இந்தியான்ற நாடு உருவான போதுலேருந்து இருக்கிற ஒரு சர்ச்சை. இந்தியான்ற நாடு உருவாகும் போது இன்டர்நெட் கிடையாது, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி கிடையாது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃபோன் மூலயமா 1000 லாங்குவேஜஸ் பேசலான்றதெல்லாம் அப்போ கிடையாது. அப்போ ஏதோ ஒரு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பொழுது ஆரம்ப காலத்தில் அவங்க நாம் இதெல்லாம் செய்யலான்னு ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணும்போது வச்சிருந்த ஒரு ஃபிலாசபி வந்து மும்மொழி கொள்கை. எதற்காக மூன்று மொழின்னு அவங்க கொண்டாந்தாங்கன்னு அந்த வரலாறை பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரிஜினல் அபிப்பிராயமே வந்து நம்மளோட தேசிய மொழி எல்லாருக்குமான மொழின்றது சமஸ்கிருதம் தான். சமஸ்கிருதம்ன்றது எல்லாராலையும் படிக்க முடியாது. அண்ட் அப்பயும் வந்து சில அந்த தீவிரமான சனாதனிகள் என்ன சொன்னாங்க, சமஸ்கிருதம் எல்லாருக்குமான மொழி கிடையாது, எல்லாருக்குமான மொழியாக இருக்கிறது ஹிந்தி, ஹிந்தி கற்றுக்கோங்க, ஹிந்தி வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, சமஸ்கிருதம் வைதிக மொழியெல்லாம் நாங்கள் வச்சுருக்கிறோன்றதான் அவங்களோட ஒரிஜினல் கான்செப்ட். 75 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடியான கான்செப்ட் இது. அப்போது நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு பக்கத்தில் வர்றதுக்காக கொஞ்சோண்டு ஹிந்தியை கற்றுக்கோங்கன்ற மாதிரி நமக்கு அவங்க ஹிந்தியை கொடுக்குறாங்க. அவங்களோட டோட்டல் கேம் பிளான் என்னென்னா, எப்படி சைனாவில் வந்து மேண்டரின்ற ஒரே ஒரு மொழி இருக்கும், சைனீஸில் நிறைய மொழிகள் இருந்தது, வேறு வேறு பிராந்தியங்களில் வேறு வேறு பிராந்திய மொழிகள் இருந்தது. எல்லாத்தையும் அழிச்சிட்டு மொத்தமாக சைனீஸ்னு ஒரே ஒரு மொழி இருக்கிறதுனால அந்த நாடு வளம் அடைஞ்சது இல்லையா? அது மாதிரி இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியும் கொண்டுட்டு ஒரே ஒரு மொழியை வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கு நேர் எதிராக இப்போ நியூசிலாண்ட்லேயோ இல்லை வேல்ஸ்லேயோ, வேல்ஸ்னால் பிரிட்டனில் இருக்கிற அந்த நாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து அவங்களோட சொந்த மொழியை கண்டுபிடிச்சி அவங்க சொந்த மொழிக்காக காசு செலவழித்து நாங்கள் தொலைத்த எங்கள் மொழியை நாங்கள் திரும்ப மீட்டு உருவாக்குறோம். இனி வெல்ஷ் மொழி, எல்லாரும் வெல்ஷ் கற்றுக்கோங்க, இல்லை மயோரி மொழியை கற்றுக்கோங்க, மயோரி மொழிக்காக வாத்தியாரை வச்சு பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அந்த நாடுகள் அப்படி செயல்படுறாங்க.
இல்லை, அவங்களோட சொந்த மொழின்னா
அப்போ இந்தியா மாதிரி நாடு வந்து இருக்கிற மொழியெல்லாம் அழிச்சிட்டு ஒற்றை மொழியாக உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு பெரிய 100 ஆண்டு திட்டம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. இப்போ நியூசிலாண்டோ இல்லை கிரேட் பிரிட்டனோ வந்து அவங்க ஊரில் இருக்க பிராந்திய மொழிகளை வளர்க்குறதுக்கு காசு செலவு பண்ணுறாங்க. அப்போ இந்த ரெண்டு எதிர்மறை கோட்பாடுகள் இருக்குல்ல, எது வாழ்க்கைக்கு சிறந்தது, எது வந்து நிஜ வாழ்க்கைக்கு பயன்படும்ன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே கணக்கிட வேண்டியது என்னன்னா, எது குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் நல்லதோ அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
அப்போ குழந்தையோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபிலாசபியெல்லாம் யோசிக்கும் பொழுது குழந்தை மையமாக, சைல்டு சென்டர்டாக அவங்க யோசிக்கல, ஆண் மையமாக யோசிச்சாங்க. நான் ஆண், என்னோட மொழி சமஸ்கிருதம் வந்து என்னோட தந்தை வழி மொழி, என் தாய் எந்த மொழி வேணால் பேசிட்டு போட்டோம், எனக்கு தந்தை வழி மொழியை தான், அந்த ஆரிய மொழியை தான் எல்லாரும் கற்றுக்கணுன்றது 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆணோட ஆதிக்கம் அது. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன சொல்கிறோம், இந்த உலகம் வந்து மேன் சென்ட்ரிக்கான இருக்க முடியாது, சைல்டு சென்ட்ரிக்காக தான் இருந்து ஆகணும். அப்போ ஒரு குழந்தைக்கு என்னென்ன வளங்கள், அது குழந்தை எதெல்லாம் கொண்டு வருதுன்னா, அதுக்கு 2 கை இருக்குது, ஒரு மூளை இருக்குது, 2 கண் இருக்குது, ஆனால் 24 மணி நேரம் தான் இருக்குது. அந்த காலத்தில் 5 சப்ஜெக்ட் படிச்சிருப்பாங்க. இந்த காலத்தில் அந்த குழந்தை எதோ புது புது சப்ஜெக்ட்லாம் படிக்குது. நாங்கள் மெடிக்கல் காலேஜில் படித்த சயின்ஸை அந்த குழந்தை 8வதுலேயே படிக்குது.
இல்ல, குழந்தையோட அறிவை ஏன் வந்து நீங்க குறைத்து மதிப்பிடுறீங்க?
நாங்கள்
குழந்தைகள் ஆற்றல் மிகுந்தவர்கள். இன்னொரு மொழி தானே, அதை கத்துக்கிட்டு போறாங்க.
குழந்தைகளோட மன வளர்ச்சியை பற்றி பேசுறதுக்கான முழு தகுதியும் பெற்றவர்கள் மனநல மருத்துவராகிய தாய்மாராகிய நாங்கள் மட்டும்தான் அதை பற்றி பேச முடியுமே தவிர, நான் ஒரு லெஜிஸ்லேட்டர், நான் ஒரு மினிஸ்டர்ன்றதுக்காகலாம் அந்த தகுதிகள் அவங்களுக்கு வந்துடாது இல்லையா? அப்போ குழந்தை வளத்தை பற்றி படிச்சிருக்கணும், இல்லை குழந்தை மூளை எப்படி வளருதுன்றதை பற்றி படிச்சிருக்கணும், மொழியை பற்றி படிச்சிருக்கணும், இல்லை புள்ளை பெற்று வளர்த்து ஹோம்ஒர்க் எடுத்து சொல்லி கொடுத்துருக்கணும். இது எதுவுமே செய்யாத ஒரு ஆண் வந்து நாங்கள் சொல்லிட்டோம்ப்பா நாளையிலேருந்தெல்லாம் ஹிந்தி படிங்கப்பான்னு சொன்னால், ஹலோ, நீங்கள் யாரை கேட்டு இந்த முடிவுக்கு வந்தீங்க? தாய்மார்களை கேட்டிங்களா? மனநல மருத்துவர்களை கேட்டிங்களா? குழந்தை வளர்ப்பு நிபுணர்களை கேட்டிங்களா? குழந்தைகளுக்குன்னு உண்டான சைக்காலஜிஸ்ட் கேட்டிங்களா? குழந்தையாவது கேட்டிங்களா? எத்தனை மொழி கற்றுக்க போறேன்னு அந்த குழந்தைய கேட்டோமா? அந்த குழந்தை மொழியே எனக்கு கொடுக்காதீங்க, வேணாம், ஒன்றே ஒன்று கொடுங்க போதும், எதுக்கு இத்தனை மொழி என் தலையில கட்டுறீங்க, எனக்கு டைம் இல்லை, நான் விளையாட வேண்டாமா, நான் டிவி பார்க்க வேண்டாமா, நான் மற்ற விஷயங்கள்லாம் கற்றுக்க வேண்டாமா, வெறும் மொழி மட்டுமே படித்தா போதுமான்னு அந்த குழந்தை கேட்கும். அப்போ கடைசியில் நம்ம குழந்தைய என்ன ஆக்குறோம்னா, மொழிகளை சுமக்கிற ஒரு பொதி மாடாக ஆக்குறோம்.
இல்ல, அதுல ஒரு அறிவு இருக்கு.
மொழி பொதிகளை இந்த மொழி, அதில் என்ன அறிவு இருக்கு? சரி, என் குழந்தைக்கு வந்து நான் மணிப்புரி கற்று தரேன் சார், என்ன அறிவு அதில் இருக்கும்? அது ஒரு மாசத்துல நான் டேட்டாவாக கன்வெர்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். மணிப்புரியில் இருக்கிற அறிவியல் துணுக்குகள் இது 1 2 3 4 5 போட்டு
இல்ல, அந்த அதனோட கலாச்சாரம், அதனுடைய பண்பாடு.
அதை கற்றுக்கிறதுனால இந்த குழந்தைக்கு என்ன நன்மை? இந்த குழந்தை போய் மணிப்பூர்ல இருக்க போகுதுன்னா ஆன்லைனில் மணிப்பூரி பாஷை கற்றுக்க போகுது, அதுக்குன்னு ஆப் இருக்குது. மணிப்பூரில் போய் வாழ போகிற குழந்தை அதை கற்றுக்க போகுது. மணிப்பூருக்கே போக போகிறதில்ல, எனக்கும் மணிப்பூருக்கு சம்மந்தம் இல்லை, நான் படித்து முடிச்சுட்டு வேறு வேலைக்கு போக போகிறேன், வெளி கிரகத்துக்கே போக போகிறேன்னு இருக்க குழந்தைக்கு நான் போய் நாசால வேலை செய்து வேற விண்வெளியை ஆராய்ச்சி செய்ய போகிறேன்னு சொல்கிற குழந்தை விண்வெளி சம்பந்தமான விஷயங்கள் தானே கற்றுக்கணும்.
இல்ல, இப்ப தாய்மொழி வழி கல்வி வந்து கட்டாயம், தாய்மொழி வந்து கட்டாயம்னு நம்ம தமிழ்நாட்டுல வச்சிருக்கோம்ல. 5ஆம் வகுப்பு வரை.
சார், இதுவே வந்து இதே வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நிறைய குழந்தைகள் வந்து தாய்மொழின்னு ஒரு மொழி பேசுறது இல்லை, அவங்களுக்கு காதுல விழுந்த எல்லா மொழியும் சேர்த்து தாய்மொழி ஆயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம தமிழ் பேசுகிறோம்னு, ஆனால் அது உண்மையான தமிழா நம்ம பேசுகிறோம்? நம்ம தமிழை போர்ச்சுகீஸ் இருக்கு, செப்பல்ன்றது போர்ச்சுகீஸ் வேர்டு, கக்கூசுன்றது போர்ச்சுகீஸ் வேர்டு, நம்ம அதை டெய்லி யூஸ் பண்ணுறோம். லீவுன்றது இங்கிலீஷு, டெய்லி யூஸ் பண்ணுறோம். மீதி அப்படின்றது உருது, பர்ஷியன் வேர்டு. தஸ்தாவேஜு, தாசில்தார் அதெல்லாம் பர்ஷியன் வேர்டு, டெய்லி யூஸ் பண்ணுறோம் நம்ம.
அப்போ நம்ம யூஸ் பண்ணுறது பல மொழிகளின் கலவை யூஸ் பண்ணுறோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தமிழ் வச்சுருக்கிறோன்றதுனால நம்ம தமிழ்னு அதுக்கு பேர் சொல்கிறோம். அப்போ நம்ம குழந்தை தினசரி பல விதமான மொழிகளை தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு வேணும். இப்போ இன்னைக்கு இருக்க குழந்தைகள் அவங்க கேட்குற பாட்டாக இருக்கட்டும், கொரியன் மூவிஸ் பார்த்துன்னு இருக்காங்க நம்ம குழந்தைகள். கொரியன் படம் பிடிக்குது, கொரியன் லாங்குவேஜ் பிடிக்குது, கொரியன் சாப்பாடு பிடிக்குது, லெபனீஸ் சாப்பாடு பிடிக்குதுன்னு இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு பல விதமான கலாச்சாரங்கள் அவங்களுக்கு பிடிச்ச கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்துக்கிறதுக்கோ, கற்றுக்கிறதுக்கோ, ஃப்ரெண்டு பிடிக்கிறதுக்கோ, அங்கேயே போய் ட்ராவல் பண்ணிட்டு வரதுக்கோ நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கில் இருக்கும் பொழுது பள்ளி கல்வியில் ஏன் அதை கொண்டாந்து திணிக்கணும்? இது 100 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறது ஒரு வாத்தியாராக இருந்தது. இன்னைக்கு இன்டர்நெட் தான் சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்ன்றப்போ இந்த காசை நீங்க ஏன் தண்டத்துக்கு செலவு பண்றீங்க?
இல்ல, அரசு பள்ளி மாணவர்கள் எப்படி இன்டர்நெட்டை போய் அணுக முடியும்? ஒரு ஏழை மாணவருக்கு இன்டர்நெட் வசதி இருக்கா?
எல்லா ஊர்ல எல்லார் வீட்லேயும் ஒரு ஃபோன் இருக்குது சார். அந்த ஃபோனில் என்னென்ன டவுன்லோட் பண்ணலான்றது குழந்தைகள் நம்மளை விட அழகாக டெக்னாலஜி ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க, அவங்களால கற்றுக்க முடியுது, இருக்கிறாங்க.
இல்ல 2G வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல, போன் வச்சிருக்கிறவங்க.
ஸோ இப்போ இந்த கேள்வி, அடுத்த கேள்வி, இப்போ என்ன வசதி இல்லைனாலும் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு 24 மணி நேரம் தானே இருக்கு. அந்த குழந்தை 7 டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் படிக்கணும், 8 டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் படிக்கணும்னா மொழியே 3 படம் ஆக்கிட்டிங்கன்னா அந்த குழந்தை எப்படி ஹோம்ஒர்க் எழுதும், எப்படி எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகும்? அந்த குழந்தை மேலே எவ்வளோ பெரிய சுமை அது. அதுக்கு எக்ஸாம் வைக்க மாட்டோம், சும்மா இஷ்டத்துக்கு படிச்சுக்கோங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல.
இல்ல, அப்ப தமிழ்நாட்டு தவிர மற்ற மாநிலங்கள் அதை ஏத்துக்கிறாங்கல்ல, அப்ப அந்த குழந்தைகள் படிக்கிறாங்கல்ல.
மற்ற நாடு அது பொய் சார், அது பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. பீகாரி வந்து 3வது மொழி என்ன கற்றுக்குறாங்க? 3வது மொழின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்களா அவங்க? அவங்க 2 மொழி தான் கற்றுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் 2 லாங்குவேஜ் தான்.
இல்ல, இப்ப புதிய கல்விக் கொள்கை மூலமா அவங்க ஒரு மாநில மொழியை கத்துக்க போறாங்கல்ல.
புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, என்ன தவறுனா பின்னோக்கி போகுது. எதிர்காலத்துக்காக நம்ம குழந்தைங்களை ப்ரிப்பேர் பண்ணல, இறந்த காலத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இதை விட பிற்போக்கு இருக்க முடியுமா? இவங்க இந்த 5 வருஷம் ஆட்சி செய்துட்டு போயிடுவாங்க சார். அப்போ குழந்தைகளுக்கு கிடைக்கிற இந்த நன்மையோ தீமையோ அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நம்ம குழந்தைகளை கஷ்டப்படுறதுக்கு இவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? நீங்கள் நாடை தானே நடத்த சொன்னோம், குழந்தைங்களோட பிரெயினை வச்சு விளையாட சொன்னோமா? நீங்கள் ஏன் குழந்தைங்களோட மூளையை இன்டாக்டினேட் பண்ணுறீங்க? ஒரு எக்ஸ்ட்ரா மொழி எக்ஸ்ட்ரா மொழின்னு சொல்லிட்டு எத்தனை ஆக்சுவலி தாய்மொழியை கூட அந்த குழந்தை கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, இப்ப நாங்க தமிழ்நாடு ஏத்துக்க மாட்டோம் முதலமைச்சர் சொல்லிட்டாரு. ஏத்துக்கலன்னா நிதியை கொடுக்க மாட்டோம்ல சொல்றாங்க.
அப்படி சொல்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா அந்த நிதி கவர்மெண்ட் எங்க பிரிண்ட் பண்ணி கொண்டாடல, நம்ம கொடுத்த வரி பணத்துலேருந்து அவங்க நமக்கு திரும்ப கொடுக்க வேண்டிய விஷயம். நம்ம ஏற்கனவே முதலீடு பண்ணிட்டோம், அவங்க திரும்ப தான் நம்ம கொடுக்க போறாங்க. அது கவர்மெண்ட்டு தான் அதை எவ்வளோ கவர்னன்ஸ் பண்ணி வாங்குறாங்கன்றது அவங்க சாமர்த்தியம். பட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு சார், ஆஸ் சிட்டிசன்ஸ் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம குழந்தைகளை பாதுகாக்கிறது நம்ம முதன்மையான கடமை. மொழின்றது அந்த குழந்தைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வெளிநாட்டு குழந்தைகள் இத்தனை மொழி கற்றுக்கிறது இல்லையே. ஒரு சைனீஸ் குழந்தையோ, ஒரு கிரேக்க குழந்தையோ, ஒரு ரஷ்யன் குழந்தையோ இத்தனை மொழியாக கற்றுக்குது. அந்த குழந்தை அந்த டைமில் சயின்ஸ் கற்றுக்குது.
மேக்ஸ் கற்றுக்குது, வெளி உலகத்தை பற்றி நிறைய கற்றுக்குது. ஆனால் நம்ம வெறும் மொழிகளை மொழிகளை சொல்லி இந்த குழந்தைங்களை வளர்த்துட்டு மொழியை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி வச்சிருக்கிறோமா?
இல்ல, ஆனா பேசுறவங்க எல்லாம் அவங்கவுங்க குழந்தைகளை வந்து சிபிஎஸ்சி பள்ளியில சேர்க்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் 3 மொழி சொல்லி தராங்க.
அந்த குழந்தைங்களை கேட்டால் தான் தெரியும். இப்போ கடைசியில இவங்க வந்து அந்த ஆண்களை மையமாக வச்சு தான் பேசுகிறாங்களே தவிர இவங்க யாரையுமே கன்சல்ட் பண்ணல. பெண்களை, தாய்மார்களை கன்சல்ட்டே பண்ணல. ஏமா உன்னால இன்னொரு மொழி சொல்லித்தர முடியுமா, இன்னொரு மொழியில ஹோம்ஒர்க் கொடுத்தா நீங்கள் எழுதி கொடுத்துருவீங்களா அப்படின்னு இவங்க கேட்கவே இல்லை பாருங்க. நீங்கள் சொன்ன அந்த 2G spectrum இருக்கிற ஒரு தாய்மார்கள், ஏதோ ஒரு கிராமத்தில் கடைக்கோடி தாய்மார் ஒரு லேடி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க சார். அந்த குழந்தைக்கு ஹிந்தி ஹோம்ஒர்க் யார் சார் எழுதி தருவா? அந்த அம்மாவுக்கும் படிக்க தெரியாது, அப்பாவுக்கும் படிக்க தெரியாது, குழந்தைக்கும் படிக்க தெரியாது. அந்த குழந்தை ஹோம்ஒர்க்கே எழுதாது. அப்போ இந்த சப்ஜெக்ட்ல அந்த குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சு. அப்பயும் நீங்கள் 10th pass ஆனாதான் சர்டிஃபிகேட் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அப்போ அந்த குழந்தை 10th fail தானே ஆகும். அப்போ என்ன சொல்லுங்க, நீ போய் உன்னோட கூட தொழிலை போய் பண்ணிக்கோ, உனக்கு தான் படிப்பே வரலையேன்னு சொல்லி அந்த குழந்தைய நீங்கள் டிமாரலைஸ் பண்ண போறீங்க. இது 10 வருஷம் கழிச்சு தான் நடக்க போகுது. ஆனால் முன்கூட்டியே சொல்றது தானே நம்மளோட வேலை. அப்போ இவங்க வந்து இந்த அம்மாவால் அதை சொல்லித்தர முடியுமான்றதே செக் பண்ணல. நான் நினச்சிட்டேன் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும், அது உங்களோட தலைவிதி, எப்படியா தெரிஞ்சுக்கோங்க கற்றுக்கோங்கன்னு சொல்லி திணிக்கிறாங்க இல்லையா? உண்மையான திணிப்புன்றது இது. உங்க பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது கூட இல்லை சார். எங்களோட எந்த அபிப்பிராயத்தையுமே கேட்காம நாங்கள் எலெக்ட் பண்ண கவர்மெண்ட் எங்களை கன்சல்ட் பண்ணோம்ல, யாரையுமே கன்சல்ட் பண்ணாம சும்மா தான் தோணித்தனமா 100 வருஷம்
இல்ல, அவங்க சாம்பிள்ஸ்லாம் எடுத்து ஒரு கமிட்டி அமைச்சு தானே அந்த வரைவையே ரெடி பண்ணியிருக்காங்க.
ஒரு மதர்ஸ் கிட்ட ஒப்பீனியன் வாங்கினாதான் ஏதாவது ஒரு ரெக்கார்ட் காமிங்களேன். மதர்ஸ் கிட்ட, மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட, லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட, இந்த ஸ்கூலுக்காக இருக்கிற இந்த பீடோகாகியில் இருக்க யார்கிட்டயுமே அவங்க வாங்கல.
சரி, இப்ப தமிழை வந்து மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்களும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
எதுக்கு அவங்க அதை படிக்கணும்? அவங்க விரும்புனா அவங்க ஆன்லைனில் படிச்சுக்க போகிறாங்க சார். அதுக்காக எவ்வளோ ஆன்லைன் கோர்சஸ் இருக்குது, அவங்க ஈஸியாக கற்றுக்க முடியும். அது எதுக்கு ஸ்கூலில் கற்றுக்கணும்? இப்போ ஸ்கூலில் கற்றுக்கிறதுக்கும் ஆன்லைனில் கற்றுக்கிறதுக்கும் வித்தியாசம் என்னென்னா, ஆன்லைனில் நான் அதுக்காக பாஸ் ஃபெயில்லாம் கிடையாது. இப்போ நான் இத்தனை சப்ஜெக்டில் ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆனாலும் மொத்த எக்ஸாமில் ஃபெயில் ஆனதாக தான் அர்த்தம். இந்த ஒரு கஷ்டம் அந்த குழந்தைக்கு ஆன்லைனில் இல்லை. என் விருப்பம், நான் எனக்கு பிடிச்ச லாங்குவேஜை கற்றுக்கிறேன்னு அது ஈஸியாக கற்றுக்க முடியும். இப்போ நிறைய குழந்தைகள் ஆன்லைனில் ஆப்பில் லாங்குவேஜஸ் கற்றுக்குறாங்க. யார் சொன்னால் அவங்கள கற்றுக்க சொல்லி அவங்களே சுய விருப்பத்தில் கற்றுக்குறாங்க. அப்போ இது ஏன் அரசாங்கத்தோட ஒரு பணியை எடுத்து அவங்க செய்யணும்? மொழி வளர்க்குறது அரசாங்கத்தோட வேலை, அதோட வேலை அது கிடையாது. ஆனால் அரசாங்கம் கொஞ்சம் எத்னோசென்ட்ரிக்காக இருக்குது. ஒன்றிய அரசாங்கம் என்ன நினைக்குது, இந்த நாடு வந்து ஆரிய நாடு, ஆரிய மொழியான சமஸ்கிருதத்தை எல்லாரும் படிக்கணும், சமஸ்கிருதம்னு சொன்னால் பயந்து ஓடிடுவாங்க, அதனால முதல்ல இப்போ ஹிந்தின்னு சொல்லுவோம்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் வரலாற்று ரீதியாக இன்னொரு சிறப்பு நம்ம யோசிக்கணும் சார். ஒரிஜினலி இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சமஸ்கிருதம்ன்றதே ஒரு language of instruction for science. இவங்க வந்து மதத்தில் கொண்டு போய் அதை அட்டாச் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ நீங்கள் சைனீஸ் படம்லாம் பாருங்களேன், ஒரு புத்த துறவி வந்து நலந்தால படிச்சுட்டு திரும்ப ஊருக்கு போயிட்டு சமஸ்கிருதத்தில் பேசுவார்.
நீ சைனீஸில் தானேப்பா பேசணும், நீ ஏன்பா சமஸ்கிருதத்தில் பேசுகிறேன்னா, நாங்கள் படித்த காலேஜில் சமஸ்கிருதத்தில் தான் கிளாஸ் எடுப்பாங்க, எல்லா மொழியும் எல்லா நாலேஜும் சமஸ்கிருதத்தில் தான் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒரிஜினலி சமஸ்கிருதம்னாவே ஈக்குவலாக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட், எல்லா லாங்குவேஜ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அவங்க உருவாக்கணும் ஒரு ஸ்கிரிப்ட். அந்த script language of medium of இன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தது, எல்லா யூனிவர்சிட்டிலும் இருந்தது. அப்போ நாங்கள் சமஸ்கிருதம் படிக்கணும்னு கேட்டோம்ல, அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீங்களாம் மிலேச்ச பாஷை பேசுகிறவங்க, பொம்பளைங்கெல்லாம் டெக்ஸ்ட் புக்கே தொடக்கூடாது, எதுக்கு பொம்பளைங்கெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் தேவ பாஷை, ஆண்கள் மட்டும்தான் படிக்கணும், அதுவும் உயர் ஜாதி ஆண்கள் மட்டும் படிக்கணும்னு எங்களை எக்ஸ்க்ளூட் பண்ணாங்கல்ல. இப்போ எதுக்கு எங்கள் பின்னாடி லோலோன்னு அலைஞ்சு கற்றுக்கோ கற்றுக்கோன்னு திணிக்கிறாங்க? எங்களுக்கு இதை விட பெட்டர் லாங்குவேஜ் இருக்குது. இன்னைக்கு லாங்குவேஜ் ஆஃப் சயின்ஸ் எது? இங்கிலீஷ்.
இல்ல அதான் இப்ப இந்தியாவில் இருக்கிற மக்கள்கிட்ட பேச ஒரு லிங்க் லாங்குவேஜா நம்ம எதுக்கு ஒரு அந்நிய மொழியை வச்சுக்கணும்?
இன்னைக்கு
நம்ம மொழியை
சமஸ்கிருதமே எங்களுக்கு அந்நிய மொழி தானே சார். ஹிந்தி என்ன எங்கள் ஊர் பாஷையா? அது வேற ஊர் பாஷை தானே. அது பர்ஷியன்லேருந்து வந்த பாஷை. நாங்கள் ஏன் பர்ஷியன் பேசணும்?
இல்ல, அது இந்திய மொழி.
அது இந்திய மொழி கிடையாது. நீங்கள் ஹிந்திலேருந்து பர்ஷியன் எடுத்துருங்க, மீதி எதுவுமே இருக்காது அதில். நீங்கள் ஹிந்தின்னு நினைக்கிற முக்கால்வாசி வார்த்தைகள் பர்ஷியன் வார்த்தைகள். எங்களுக்கு அதுவும் அழகான மொழி தான், அதில் ஒன்றும் குறை இல்லை. அது வயசான காலத்தில் நாங்கள் கற்றுக்கிட்டு போகிறோம், குழந்தைங்க தலையில ஏன் கட்டுறீங்க? மொழி வளம் எப்போ நமக்கு தேவைன்னா, வயசான காலத்தில் மூளை தேய்மான நோய் டெமென்ஷியா வராமல் இருக்கிறதுக்காக நாங்கள் எல்லா கிளைண்ட்டுக்கும் சொல்கிறோம், வயசு வந்த கிளைண்ட்டுக்கெல்லாம் சொல்கிறோம், 60 வயசு ஆயிடுச்சுன்னா இன்னொரு மொழியை கற்றுக்கோங்க, நீங்கள் சமஸ்கிருதம் கற்றுக்கோங்க, தெலுங்கு கற்றுக்கோங்க அப்படின்னு நீங்கள் அந்த வேற மொழியோட பாடங்களை படிங்க, இல்லை அட்லீஸ்ட் பாட்டாவது கேளுங்கன்னு சொல்கிறோம். எதற்காக? மூளை தேய்மானம் 60 வயசுக்கு மேலே நடக்கக்கூடாதுன்றதுக்காக. அவள் 60 வயசு தாத்தாக்கு இருக்கிற பாட்டிக்கு இருக்கிற சிலபஸை 5 வயசு குழந்தை தலையில ஏன் கட்டுறீங்கன்னு தானே நாங்கள் கேட்குறோம்.